கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரெஞ்சு தேசத்திலே ஆறில் ஒரு பங்கு ஜனத்தொகையான அஞ்சு லட்சம் பேர் மரிப்பதற்கு காரணமாய் இருந்த நெப்போலியன் என்ற மாவீரனை குறித்து கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவன் வாழ்நாள் முழுவதும் ரட்சிப்பு என்ற ஒன்றை அடையவே இல்லை. அதை சொல்லும் போதெல்லாம் உலகத்திலே எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, இந்த ரட்சிப்பு, ஆண்டவரை பின்பற்றுவது, பக்தி வைராக்கியமாயிருப்பது, இதையெல்லாம் வேறொரு நாளிலே வைத்துக் கொள்ளலாம் என்று ஒத்தி வைத்துக் கொண்டே வந்தான். அவனுடைய போர் குணத்தினாலே அநேகமாயிரம் வீரர்கள் மாண்டு போனார்கள். அவனும் நெல்சன் என்ற பிரிட்டிஷ் படைத்தளபதியினாலே கைது செய்யப்பட்டு விட்டான். தன்னுடைய வாழ்க்கையை செயின்ட் ஹெலினா என்ற தீவிலே அவன் கழித்தான். அவனை சுற்றிலும் இருக்கும் பிரெஞ்சு வீரர்கள் ஏதாயிலும் ஒன்றை நினைத்து அவனை பழி வாங்கி விடுவார்களோ என்பதற்காக தன் அருகே பிரெஞ்சு வீரர்களை அவன் வைத்துக் கொள்ளவில்லை. கடைசி வரை பிரிட்டிஷ் வீரர்களின் பாதுகாப்பில் அவன் அந்த செயின்ட் ஹெலினா தீவை சுற்றி வந்தான். அவன் உயிரோடு இருக்கும் போதே அவனுடைய மனைவி அவனை விவாகரத்து செய்துவிட்டு வேறொருவரை திருமணம் செய்து கொண்டாள். அவனுடைய பிள்ளைகளுக்கும் அவனுக்கும் எந்த தொடர்பும் இல்லாமல் அவர்கள் தூர ஒதுங்கி விட்டார்கள். எனவே கைது செய்யப்பட்டவனாய் அந்த ஹெலினா தீவிலே அவன் தன் வாழ்நாளை துக்கத்தோடு கழித்தான். நாம் உலகத்தை ஆள வேண்டும், யாரும் பெறாத கனத்தை பெற வேண்டும் என்று முயற்சி செய்கிற எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே மாண்டு போனார்கள். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பன்னிரண்டு, ஆகிலும் கனம் பொருந்தியவனாய் இருக்கிற மனுஷன் நிலைத்திருக்கிறதில்லை, அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாய் இருக்கிறான். இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஆகிலும் அவர்கள் சந்ததியார் அவர்கள் சொல்லை மெச்சிக் கொள்ளுகிறார்கள். ஆட்டு மந்தையை போல் பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள், மரணம் அவர்களை மேய்ந்து போடும். லூக்கா பன்னிரண்டு இருபத்தி ஒன்னு, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவானாயிராமல் தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவன் இப்படியே இருக்கிறான். தன்னுடைய ஆன்மாவை குறித்து கவலைப்படாமல் பூமியிலே தேட வேண்டியவர்களுக்கு மேலாக தேடி அடைய வேண்டியவர்களுக்கு மேலாக அடைந்து அதனாலே நீடித்து வாழுகிறேன் என்று ஒருவனும் சொல்ல முடியாது. தேவன் ஆயுளை மட்டிட்டு நிறுத்தும் போது ஒருவனும் அதற்கு மேல் பெற்றுக் கொள்ள முடியாது. எனவே தேவனிடத்திலே நாம் ஐஸ்வர்யவானாய் இருப்போம். நற்கிரியைகளினாலே பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வைப்போம். அநேகரை ரட்சிக்கும்படிக்கு நம்மால் இயன்றதை செய்வோம். அவர்கள் ஆத்மாவை அழைத்து போடுவதற்கல்ல, அநேகருடைய ஆத்மாவை ரட்சிப்பதற்கு ஏதுவானவைகளை நாம் செய்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.